ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம வந்து ஒரு சத்துள்ள உளுந்து கஞ்சி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து உளுந்து களின்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவில் வந்து நான் முன்னாடியே போட்டிருப்பேன். அதே மாவு தான் இது. அது எப்படி அரைக்கிறோமோ அதே போல் தான் நான் வந்து கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை தான் வறுத்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இது கஞ்சிக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து உளுந்து கஞ்சியை வந்து மாவாக அரைச்சும் இந்த மாதிரி இது செய்வாங்க. எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் குழ கொண்டு இருக்க மாதிரி இருக்கும், எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு நான் இந்த மாதிரி தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து அந்த பவுட்ரு வந்து ஒரு 4-5 ஸ்பூன் கிட்டே இருந்தாலே நமக்கு போதும். இந்த மாதிரி நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு, தண்ணி சிம்மில் வச்சுக்கணும். கொதிக்க விட்டு பவுடரை கொட்டினோம்னா கெட்டி கெட்டியாக விழுந்துடும். கரைச்சி ஊற்றினாலும் நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னால் அப்படியே கிண்ட முடியல. இல்லைன்னா நான் அப்படியே கிண்டிப்பேன். ரவா கிண்டுவோம் இல்லையா, கேசரிக்கெலாம் போட்டு அந்த மாதிரி இது நம்ம கிண்டணும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் அப்படி இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சிட்ருக்கேன். நம்ம ரெண்டு கையில் செய்யும்போது லைட்டாக தூவிக்கிட்டே நம்ம நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த மாதிரி கொதித்து நல்லா நமக்கு திக்காக அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அந்த கெட்டியாக இருக்கிறது வந்து நம்ம கிண்டுறதுலேயே அது உடஞ்சி போயிடும். ரொம்ப கெட்டி நெருக்கமாக விழாது, கொஞ்சம் பொல பொலன்னு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடிகுண்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து அந்த கட்டியாக லைட்டாக தட்டுறது கூட உடஞ்சிரும். மேலே மட்டும் பொங்க விட்டுறாமல் நம்ம இந்த மாதிரி பாத்திரம் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். இல்லைன்னா பொங்கி சட்டுன்னு கீழே வந்துடும். இந்த மாதிரி அது குழ குழப்பாக தான் இருக்கும். நம்ம வறுத்து தான் செஞ்சாலும் உளுந்தோட தன்மை குழ குழப்பு தானே, அதனால் அந்த மாதிரி தான் வரும். நான் அது ஏலக்காய் சேர்த்து அடிச்சிட்டனால ஏலக்காய் சேர்க்கல. இப்போ வெல்லம் வந்து தேவைனாலும் போட்டுக்கலாம். இப்போ ரொம்ப சின்ன குழந்தைங்க அப்படின்னா கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்போ பெரிய பிள்ளைங்க சாப்பிட்றோம், இப்போ பெண்களுக்கே நான் சொன்னேன் இல்லையா, இப்போ பொம்பளை பிள்ளைங்க நம்மலாம் சாப்பிட்றதுக்காக நம்ம வந்து எப்போதும் அந்த பீரியட்ஸ் டைமில் சாப்பிடுவோம் இல்லையா, அப்போ வந்து ஸ்வீட்டு கம்மியாக சேர்த்துக்கலான்னு நம்ம அந்த மாதிரி கூட லைட்டாக சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை வேணான்னா சில பேர் உப்பு கூட சேர்த்து இதை சாப்பிடுவாங்க. உப்பு கஞ்சியாகவும் சாப்பிடுவாங்க, துவையெல்லாம் தொட்டுக்கிட்டு. வேறு என்ன பொரியல் இப்படிலாம் இருந்ததுன்னா காயெல்லாம் தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம். அது நம்ம விருப்பம் தான், எப்படி வேணுமோ நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இப்போ நம்ம தான் சாப்பிடணும் இல்லை, இப்போ ஆண்கள் கூட சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க பெரியவங்க விரும்பினவங்க பிள்ளைங்க விரும்பினா அவங்களுக்குமே நம்ம கொடுத்து பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் பால் தான் சேர்த்துருக்கேன். நம்ம பசும்பால் காய்ச்சினது இருக்கு இல்லையா, அதுவோ பேக்கெட் பாலோ நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இது நம்ம காலை உணவில் நம்ம ஏதோ அன்றைக்கி வந்து டிஃபன் நமக்கு வந்து லைட்டாக எடுத்துக்கலாம் மாரி ஏதோ டிஃபன் கொஞ்சம் மாவு கம்மியாக இருந்ததுன்னா நம்ம இதை கூட சைடில் வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஒரு தோசை இட்லி அந்த மாதிரி கூட உப்புமா அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம சைடாகவே வச்சுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு லைக் போட்டு எனக்கு கமெண்டில் என்ன எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.